Diya info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் நான் கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம் நேயர்களே, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை குறித்து ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் மகளிர் உரிமை தொகை குறித்து நிறைய அப்டேட் நம்ம கொடுத்துருக்குறோம். பார்க்காத நேயர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய அப்டேட் பார்த்தீங்கன்னா, புதிய விண்ணப்பத்திற்கான முக்கியமான அப்டேட். ஸோ இதை தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த புதிய விண்ணப்பங்கள் எப்போது பதிவு செய்யப்படும், எப்படி பதிவு செய்யப்படும், எங்கே பதிவு செய்யப்படும், இதற்கான தகுதியான நபர்கள் யார், இதற்கு முன்னாடி மகளிர் உதவித்தொகை வாங்கி கொண்டு வந்தவங்க அவங்க பேர் விடுபட்டிருக்கும். ஸோ அவங்க திரும்பி மீண்டும் அப்ளை பண்ணலாமா, இல்லை ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு, ஸோ அவங்க அப்ளை பண்ணலாமா, இதை எங்கே கொண்டு போய் அப்ளை பண்ணலாம், ஆன்லைனா ஆஃப்லைனா, இப்போ தொடர்ச்சியாக கண்டினியூவாக வாங்கி கொண்டிருக்க நபர்களுக்கு இன்னும் வருங்காலத்தில் உரிமை தொகை கிடைக்குமா அப்படிங்கிற முழு தகவலும் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதனால் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அப்போனா தான் இந்த மகளிர் உரிமை தொகை வாங்குகிற ஒவ்வொரு நபருக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஸோ நம்ம வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். மகளிர் உரிமை தொகையை குறித்து ஏற்கனவே நம்ம சேனல் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை பார்க்காதவர்கள் பார்த்து அதோடைய தகவலை அறிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இனிமேல் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் என்னென்ன நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க. நாம் இப்போ ஷார்ட்டாக பார்ப்போம். என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு புதிய விண்ணப்பம் எப்போ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சில தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாமே ரீசெண்ட் அப்டேட் தான். ஏன்னா கடந்த செப்டம்பர் மாதத்தில் மட்டும் இந்த மகளிர் உரிமை தொகையிலேருந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பயனாளிகள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது 1.15 லட்சம் பயனாளிகள்லேருந்து 1.14 லட்சம் பயனாளிகள் தான் இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு மாதமும் தகுதி நீக்கப்பட்டியலில் அநேகர் சேர்க்கப்படுறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒருவர் வீடு வாங்கியிருக்கலாம், வண்டி வாங்கியிருக்கலாம், சொத்து வாங்கியிருக்கலாம், அல்லது கரண்ட் பில்லு அதிகமாக கட்டியிருக்கலாம். இப்படிங்கிற காரணங்களால் அவங்க வந்து தகுதி நீக்கப்பட்டியலில் சேர்க்கப்படுகிறாங்க. அதனால் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒருக்கும், ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒருக்கும் இந்த பட்டியல் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் அவங்க வந்து யாரெல்லாம் இதில் தகுதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஃபில்டர் பண்ணிக்கிட்டே வராங்க. அதாவது அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கியது முதல் இது வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த பயனாளிகள் இருப்பாங்களா, அதாவது இந்த வாங்கக்கூடிய பெண்களின் விவரங்களுடைய ஆதார் எண்ணை பயன்படுத்தி அவங்களுடைய சிவில் ஸ்கோரை வந்து செக் பண்ணுறாங்க. சிவில் ஸ்கோரை செக் பண்ணி அதன் அடிப்படையில் அவங்க கண்காணிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு 3 மாதம் 6 மாதம் இப்படியாக மாதங்களை கணக்கிட்டு அவங்க வந்து உங்களை வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கரண்ட் பில் அதிகமாக கட்டினா கூட உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வராது. ஸோ அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா இந்த தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 2022 ஆண்டு முதல் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் சுமார் 58,000 பேர் வந்து இறந்து போகிறாங்க. இதில் இந்த மகளிர் உரிமைத்தொகை வாங்கக்கூடிய பெண்களும் அந்த அவர்களுடைய பேரும் இந்த பட்டியலில் இருக்கிறது. இப்படியாக அதில் கொஞ்சம் பேர் வந்துடுவாங்க. அது மட்டும் கிடையாது, அதிக வருமானம் பெறக்கூடிய நபர்கள். ஏன்னா நிறைய இடத்துல இப்போ கம்ப்ளைண்ட்டே தான். ஸோ நாங்கள் வந்து கம்மியான அமௌண்ட் வாங்குகிறோம், சம்பளம் வாங்குகிறோம், எங்களை விட அதிகமான சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதனால் அரசு நடவடிக்கை எடுக்கணும் நிறைய இடத்துல. ஏன்னா கார் இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்திருக்கு, எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்கு. ஸோ அதனால தான் இப்போ ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுறாங்க. அதன் அடிப்படை தான் அதிகமாக வருமானம் வாங்கினீங்கன்னா அதை பார்த்துட்டாங்கன்னா அது கிடையாது. சொத்து ஏதாவது வாங்கினீங்கன்னா அது கிடையாது. வீட்டில் கவர்மெண்ட் வேலை யாராவது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிடையாது. அதாவது வீட்டிலனா ஒரு ரேஷன் கார்டில் எத்தனை நபர்கள் இருக்கீங்களோ அதில் யாராவது ஒரு ஆளாவது அரசு வேலையில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இல்லை. இப்படியாக தகுதி நீக்கப்பட்டியலில் வந்து அரசு அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணி அதை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த தகுதி நீக்கப்பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அது மட்டும் கிடையாது, இந்த உதவித்தொகை வாங்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்கள்ல, ஸோ இவங்களுடைய பேங்க் புக்கு, அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டு, டேக்ஸ் வரிகள் எல்லாம், அதுக்கடுத்து வண்டி வாகனங்களுடைய பதிவுகள், இதெல்லாம் சரிவாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தான் சரியான நபருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதன்படியாக கிட்டத்தட்ட சரியான நபர்களுக்கு இன்னும் வரக்கூடிய காலங்களில் கட்டாயம் சென்றடையும். அதனால தான் இப்போ திரும்பி மீண்டும் பதிவு வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய தகுதி இல்லாத நபர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீக்கிட்டு தகுதியான நபர்களுக்கு அந்த தொகையை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான். அதுவும் புதிய பதிவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில் தொடங்குறாங்க. ஸோ ஜனவரி மாதம்தான் இந்த புதிய பதிவு ஆரம்பிக்கப்படுகிறது. அதனால் 2025ஆம் ஆண்டு எல்லாருக்கும் புதிய பதிவு கட்டாயம் நடைபெறும். அது மட்டும் கிடையாது, இந்த புதிய பதிவில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வாங்காதவர்கள்லாம் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் தகுதி நீக்க பட்டியலேருந்து நீக்கப்பட்டுட்டீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஏற்கனவே உங்கள் பேர் வந்துருச்சு, நீங்கள் ஒரு 2 மாதம் 3 மாதம் வாங்கிட்டீங்க, மீண்டுமாக உங்களுக்குள்ள டீட்டெயிலாக நீக்கப்பட்டாங்கன்னா உங்களுக்கு பயனாளிகள் பட்டியலேருந்து நீக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் திரும்பி அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? ஆனால் முதல் முறையாக அப்ளை பண்ணி இது வரைக்கும் வாங்காத நபர்கள் தான் இந்த ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தொடங்கப்படுகிறது. இது மேக்சிமம் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆஃப்லைன் தான். உங்களுடைய பஞ்சாயத்தோ தாசில்தார் அலுவலகமோ அங்கே தான் நீங்கள் சென்று அதனுடைய ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நிறைய இடங்களில் வந்து இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் முறைப்படியாக ஜனவரி மாதத்துலேருந்து இதனுடைய காரியங்கள்லாம் வெகு விரைவில் நடக்கும். ஜனவரி மாதம் உங்களுக்கான உதவித்தொகை கிடைக்குங்கிறது அரசு தரப்புலேருந்து செய்தி வந்துட்டுருக்கு. ஸோ இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் நம்ம பார்க்கலாம். மேலும் மேலும் புதிய பதிவு பதியக்கூடியவங்க எல்லாமே கட்டாயமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ் எல்லாமே ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அதில் இருக்கிற பட்டியலில் யாராவது ஒரு ஆள் இருந்தால் கூட அவங்க அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த தொகைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி தான் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ வசதியான நபர்கள் அநேகர் அதை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கட்டாயம் இன்னும் வரக்கூடிய நாட்களில் கண்டறியப்பட்டு அவங்களுடைய தகுதி நீக்கப்பட்டியலில் சேர்க்கப்படுவாங்க. ஆனால் இந்த தொகை முழுவதுமாக கஷ்டப்பட்ட நபர்களுக்கு சென்று அடைய வேண்டும். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. நீங்கள் அந்த தகுதியின்மை பட்டியலில் ஏதாவது இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு பதிலாக ஒரு தகுதியான நபர்கள் அதில் வாங்கட்டுமே. சில வாரங்கள் நம்ம வெயிட் பண்ணுவோம். புதிய அப்ளிகேஷனுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ நம்ம காத்திருப்போம். ஓகே நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் வச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகளிர் உரிமை தொகை குறித்து என்னென்ன அப்டேட் வந்துக்கிட்டு இருக்கோ அதை நம்ம உடனுக்குடனே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். So okay, bye.